முதுமையிலும் சுமப்பவர். யாக்கோபின் சந்ததியாரே, இஸ்ரவேல் சந்ததியில் மீதியாகிய சகல ஜனங்களே, எனக்கு செவி கொடுங்கள். தாயின் வயிற்றில் தோன்றினது முதல் உங்களை ஏந்தி, தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தியானது முதல் உங்களை தாங்கினேன். உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன். நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் அப்படி செய்து வந்தேன். இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்புவிப்பேன். ஏசாயா நாற்பத்தி ஆறு மூன்று நான்கு. ஏசாயா இறைவாக்கினர் பாபிலோனின் வீழ்ச்சியை முன்னுரைக்கின்றார். பேல் பாபிலோனின் தலைமை கடவுள், நேபோ அவருடைய செயலர். இவர் கல்வியில் தெய்வமாக கருதப்பட்டவர். இந்த தெய்வங்களின் சிலையை ஓர் இடத்திலிருந்து வேறொரு இடத்திற்கு சுமந்து செல்ல ஆட்கள் தேவைப்பட்டனர். அது மட்டுமல்ல, பாபிலோனியர் நாடு கடத்தப்பட்ட போது இந்த சிலைகளால் அவர்களை காப்பாற்ற முடியவில்லை. ஆனால் இஸ்ரவேலின் ஆண்டவர் அவர் தம் மக்களை சுமந்து செல்வார், அவர்களுக்கு பாதுகாப்பாக இருப்பார். இஸ்ரவேல் மக்கள் பல நேரங்களில் ஆண்டவரை விட்டு விலகினர். மட்டுமல்ல, வேறு தெய்வங்களையும் வழிபட்டனர். ஏசாயா இறைவாக்கினர் ஆண்டவரின் நிகரற்ற தன்மையை எடுத்து கூறுகிறார். யாக்கோபு வீட்டாரை செவி கொடுங்கள், இறையவர் உங்களை தாங்குபவர், கருவிலிருந்தே உங்களை சுமப்பவர், அதுவும் வாழ்வின் முதுமை வரைக்கும் சுமப்பேன், உங்களை உருவாக்கியவர் நான் என்கின்றார். ஒரு மனிதனுடைய இளமையில் மட்டுமல்ல, முதுமையிலும் ஆண்டவரின் பாதுகாப்பும் பராமரிப்பும் நிறைவாக கிடைக்கின்றது. ஆகவே அவரில் விசுவாசம் வைத்து வாழ்வோம். இறை மக்களாகிய நம்மை உருவாக்கியவர் இறையவர். வேதாகமத்தினோடாய் இறைவர் தந்திருக்கும் இறை வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிவோம். அவ்வார்த்தையின்படி வாழ்வோம். அவர் வழி நடத்துதலை என்றும் பெறுவோம். அவர் நம்மை நமது முதுமை வரை சுமந்து பாதுகாப்பார். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.